பேரிழந்தூர் அர் ரஹீமியா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம் பிபிஏ பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள் இந்தியா எங்கள் தாய் நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு தமிழே எங்கள் மொழியாகும் தன்மானும் எங்கள் உயிராகும் தமிழே எங்கள் மொழியாகும் தன்மானம் எங்கள் உயிராகும் யாரடா சொன்னது நம்மை அந்நியர் என்று யாரடா சொன்னது யாரடா சொன்னது நம்மை அந்நியர் என்று யாரடா சொன்னது இந்தியா எங்கள் தாய்நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு சுயநலமின்றி சுதந்திரம் வாங்க உழைத்தவர் எங்கள் முன்னோர்கள் நாட்டின் துயரை ஓட்டிடவே தினம் நாட்டம் கொண்டவர் முஸ்லிம்கள் விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இந்தியா எங்கள் தாய்நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு தமிழே எங்கள் மொழியாகும் தன் எங்கள் உயிராகும் யாரடா சொன்னது நம்மை அந்நியர் என்று யாரடா சொன்னது கேரள கரையில் மார்கள் சிந்திய ரத்தம் காயவில்லை பங்காளத்தில் நாங்கள் பட்ட காயங்கள் இன்னும் ஆறவில்லை மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இந்தியா எங்கள் தாய்நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம் மனதில் என்றும் மாறாது பகதூர் சாவுக்கு விளைந்த துன்பம் நினைத்தால் நெஞ்சம் தாங்காது மறைத்து விட்டார்கள் நன்றியை மறந்து விட்டார்கள் இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இந்தியா எங்கள் தாய் நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு எண்ணூறு ஆண்டுகள் இந்திய நாட்டை ஆண்டவர் நாங்கள் பரந்தீர ராஜ்மஹாலும் குதுமினாரும் சாட்சிகள் கூறுதே அறிந்தீரா மறுக்க முடியாது உண்மையை மறைக்க முடியாது மறுக்க முடியாது உண்மையை மறைக்க முடியாது இதுதான் துரோகமா நாங்கள் செய்த பாவமா இந்தியா எங்கள் தாய்நாடு இஸ்லாம் எங்கள் வழிபாடு தமிழே எங்கள் மொழியாகும் தன்மானம் எங்கள் உயிராகும் யாரடா சொன்னது நம்மை அந்நியர் என்று யாரடா சொன்னது யாரடா சொன்னது நம்மை அந்நியர் என்று ार